வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம mywifehasnoemotions அனிமோட எபிசோட் ஃபைவ் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ள லைக்கை தட்டிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஃபீவர் இருக்கிற மாதிரி இருக்கே, கொஞ்சம் லைட்டான ஃபீவர் தான், அதனால நிறைய சாப்பிடணும், நல்லா ரெஸ்ட் எடுக்கணும், ஃபீவர் அதிகமாயிடக்கூடாதுல அப்படிங்கிற மாதிரி மீனாச்சன் சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவன் கன்னத்தில் அவன் வாயெல்லாம் போட்டு இந்த மாதிரி தடவிக்கிட்டே இருக்கும். என்ன பண்ணுற மீனாச்சர் அப்புறம்னா, இல்லை என்னால் கரெக்டாக டெம்பரேச்சர் சொல்ல முடியல, அதனால தான் என் ஹேண்ட் சென்சார் வச்சு எல்லா இடத்தையும் பார்த்துட்டு இருக்கேன், இந்த இடம்லாம் ஸ்குஷியாக இருக்குது பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு ஊட்டும் போது அவன் காதையும் போட்டு தடவு தடவுன்னு தடவிக்கிட்டு இருக்கும். கொஞ்ச நேரத்தில் அவன் ப்ரஷ் பண்ண போவான். அவனோட வயிறையும் பிடிச்சிட்டு இங்கே பாரு, இங்கே கூட ஸ்குஷியாக இருக்குது, ஒரு மாதிரியாக இருக்குல்ல அப்படின்னோடனே, மீனாச்சான் என்னோட பட்டை தொடுறதை நிறுத்துறியா, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னோடனே சரி சரி அப்படின்னு சொல்லும். ஆனாலும் விடவே விடாது அது. அடுத்து அதுங்க ரெண்டும் சேர்ந்து ஒரு டிவி ஷோ பார்த்துட்டு இருக்குங்க. அதுல சீக்ரெட் டு ஹாப்பி மேரேஜ்னா என்ன அப்படின்னோடனே, காலையில காலையில என் ஒய்ஃபு என் கன்னத்துலயோ நெத்திலையோ கிஸ் கொடுப்பா, அதுதான் சீக்ரெட்டு அப்படின்னு அந்த தாத்தா சொல்லிக்கிட்டு இருப்பா. உடனே மீனாச்சன் நம்ம தக்குமாவை பார்க்கும். டக்குன்னு பார்த்தா தக்குமா என்னாச்சு, தலையெல்லாம் ஒரு மாதிரி அடிப்பட்ட மாதிரி இருக்குன்னு கிறுகிறு விழுந்து எந்திரிப்பா. பார்த்தா அவ பக்கத்துல இருப்பா. சரி நான் போய் வந்து இது பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போனோன்னே அப்பதான் அவன் நினைப்பான், தூக்கத்துல அது டங்குன்னு அவனை போட்டு அடிச்சிருக்கும். அடி பாதகத்தி, என்னை கொல்ல பார்த்துட்டாலே இவ அப்படின்னு நினைப்பான். சாப்பிட்டு எந்திரிக்கும் போது என்ன நினைச்சுக்கிட்டே நடப்பானா, ஒருவேளை காலையில அவளை நான் கோவப்படுத்திட்டேனோ அதனாலதான் அடிச்சிட்டாலோ அப்படின்னு யோசிக்காம அவன் பாட்டுக்கு நடந்து போயிட்டு டேபிள் மேல மோதி தொப்புன்னு கீழே விழுந்துருவான். ஆ அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிருவான். என்னாச்சு என்னாச்சு தக்குமா, காலில் ஏதாவது அடிபட்டுருச்சா, நான் ஏதாவது பண்ணட்டுமா அப்படின்னு மீனாச்சார் வந்து கேட்கும்போது, ஒன்றும் இல்லை, எனக்கு சீக்கில் மட்டும் ஒரு கிஸ் கூட சரியா போயிடும் அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து அவன் கணத்துல கிஸ் கொடுத்தோன்னே ஃபர்ஸ்ட் நல்லா தான் இருக்கும். அப்புறம் பார்த்தா வேகமா போய் அந்த பக்கத்துல இருக்கிற டேபிள் மேல மோதிக்குவான். பார்த்தா ஒரு மாதிரி வலிக்கிற மாதிரி இருக்கும். ஆமா நீ காலையில எனக்கு கிஸ் தான் கொடுத்தியா நெத்தியில அப்படின்னு அவள்கிட்ட கேட்பான். ஆமா நான் தான் கொடுத்தேன், ஆனா சொன்னாம செஞ்சதுக்கு ரொம்ப சாரி. அதாவது ஒய்ஃப் கிட்ட இருந்து காலையில கிஸ் வாங்கினா ஒரு எனர்ஜி மாதிரி கிடைக்கும்னு சொன்னாங்க, அதனாலதான் கொடுத்தேன் அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் பிரச்சனை இல்லை, நீ கிஸ் கொடுத்ததை நான் தப்புன்னு சொல்லல, ஆனா அது ரொம்ப பவர்ஃபுல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு, கொஞ்சம் மெதுவா மென்மையா கொடுக்கணும், அதாவது லைட்டா ஸ்மூச் மாதிரி இருக்கணும் அப்படின்னு அவன் சொல்லி காட்டுவான். ஓ அப்பனா நான் வந்து ப்ரெஷர் கொடுக்க கூடாதுன்னு சொல்றியா அப்படின்னோடனே, ப்ரெஷர்லாம் நான் சொல்ல வரல, அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. சரி அப்ப நான் எந்த ப்ரெஷர்ல கொடுத்தா கரெக்டா இருக்கும் கிஸ்ன்னு சொல்லேன் அப்படின்னு கேட்பா. ஸ்மூச்னா எனக்கு புரியலையே, அது எப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்டோன்னே, அது வந்து நான் எப்படி எக்ஸ்பிளைன் பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னோடனே, சரி எத்தனை நியூட்டான்ஸ் அதுல சேரணும் அப்படின்லாம் கேட்பா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னோடனே, சரி அப்ப எனக்கு பண்ணி காட்டேன், அப்ப நம்ம ஃபர்ஸ்ட் கிஸ் இப்படி நடந்துராதா, நான் எப்படி பண்றது, பரவாயில்ல சும்மா ஒரு வாட்டி பண்ணி காட்டி, இல்லை ஏதாவது ரீசன் இருந்தா என்னன்னு சொல்லிடு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையா பக்கத்துல வந்து இப்படிதான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவன் கிச பண்ணி காட்டுவான். உடனே அவ நெத்தியில பண்ணா எனர்ஜி கிடைக்காதா அப்படின்னோட, ஐயோ நான் தெரியாம வந்து அது வாயில அப்படி அப்படின்னு உளர ஆரம்பிச்சிருவான் அவன்.
லிப்ஸ்லன்னு இல்லை வேற எங்கே வேணாலும் பண்ணலாம், ஆனால் லிப்ஸில் பண்ணால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு அவன் சொன்னோன்னே, அப்போ இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கிற மியூக்கஸ் மெம்பரனில் பண்ணால் உங்களுக்கு வந்து கொஞ்சம் ப்ளஷர் கிடைக்கும் அப்படிதானே அப்படிங்கிற மாதிரி அவள் கேட்பா. ஆ அப்படி கூட சொல்லலாம் அப்படின்னு அவன் சொன்னோன்னே, சரி உனக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லு, உனக்கு கிஸ் பண்ணது எப்படி இருந்துச்சு அப்படின்னோடனே, எனக்கு எதுவும் ஃபீல் ஆகலை, என் கண்ணை தவிர மற்ற எல்லாமே ரெசின் பிளேட்னால ஆனது, அதனால எனக்கு லிப்ஸ்லேயோ வேற எந்த இடத்துலையோ சென்சார்ஸ் கிடையாது, என்னால் ஃபீல் பண்ண முடியாது, அதனால சாரி, நான் உன்னை காலையில் ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டேன், அதுக்கும் சாரி அப்படிங்கிற மாதிரி அது கேட்கும். இதுக்கெல்லாம் ஏன் போய் சாரி கேட்குற, நீ வந்து என்னை கிஸ் பண்ணது எனக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு தெரியுமா அப்படின்னோடனே, ஏன் அப்படின்னு மீனாச்சான் கேட்கும். அது ஒன்றும் இல்லை, நான் உன்கிட்ட இருந்து மட்டும்தான் கிஸ் வாங்கணும்னு நினைக்கிறேன், நீ தான் இந்த உலகத்திலேயே பெஸ்ட்டு, நீ ஹார்டாக இருந்தாலும் சரி ஃபீலே பண்ணலைனாலும் சரி எனக்கு நீ தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொன்னோன்னே, அப்போ தக்குமா நீ எப்போனாலும் என்னை கிஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும். அவனும் சரின்னு சொல்லிட்டு அவன் எந்திரிச்சு நின்னோன்னே அவன் கையை பார்ப்பான். இங்கே தான் உனக்கு ஹை சென்சார்ஸ் இருக்குதானே, நான் இங்கே கிஸ் பண்ணுறேன் அப்படின்னோன்னே ஓ அப்படின்னு அவன் ரியாக்ஷன் கொடுப்பான். நீ ஏன் ஓன்னு சொன்ன, என்ன ஆச்சு அப்படின்னோன்னே டக்குன்னு பார்த்தா காலிங் பெல் அடிக்கும். வெளியில போனா இந்த சூப்பர் மீனா தான், ரீதாக்கு பதிலாக நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வந்துரும். பீச்ல எங்களுக்கு ஹெல்ப் பண்ணீங்கல்ல அதுக்கு thanks சொல்ல தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு குட் மார்னிங் சொன்னோன்னே, ஆமா நீ எப்படி இங்க வந்த? அது ஒன்றும் இல்லை, மீனா சீரீஸ்லாம் ஐடியை கனெக்ட் பண்ணிக்கிட்டாலே போதும், நாங்கள் ரெண்டு பேரும் ஹண்ட்ரட் டைம்ஸ் நார்மல் சி ஸ்பீடை விட பயங்கர ஃபாஸ்ட்டாக கன்வர்ஸ் பண்ணியிருப்போம் அப்படின்னோன்னா அவன், அப்போ நீ என்னை விட அதிகமாக மீனா கிட்ட பேசியிருக்கியா, நீ அவன் வரான்னு சொல்லியிருந்தா என்ன அப்படின்னோடனே எனக்கு தெரியாது அப்படின்னு அவ சொல்லுவா. சரி நீ தொலைஞ்செல்லாம் போகலையா அப்படின்னு அவன் கேட்பான். அதுவா என்னோட பிரைவசி ப்ரொடெக்ஷன் உங்க அட்ரஸை கன்ஃபார்ம் பண்ணவே விடல, அதனால தான் நான் பக்கத்துலயே உங்க பக்கத்துல ஸ்கூல் இருக்கா, கன்வீனியன்ஸ் ஸ்டோர் இருக்கா, ஒரு கேட் இருக்கா அப்படின்லாம் கேட்டுட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னோன்னே கொஞ்சம் கஷ்டம்தான், ஆமா நீ என்னைக்கு எதுக்கு வந்திருக்க அப்படிங்கிற மாதிரி தக்குமா கேட்பான். அதுவா நான் உங்களுக்கு thanks சொல்றதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு இது மீனா சீரீஸோட கேட்டலாக், இதை வெட்டிங் கிஃப்டா கூட கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னோன்னே அவன் உள்ள பார்த்தா மீனா சீரீஸ்க்கு வந்து ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ்க்கு போட்டிருப்பாங்க. எப்பா லக்ஸுரி காரை விட அதிகமாக இருக்கும் போல இருக்கே. இங்க பாரு மீனா, நான் வந்து இந்த மாதிரி இதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன், எனக்கு வேற மீனா தேவையே இல்லை, எனக்கு இந்த மீனா சானே போதும் அப்படின்னு அவன் சொல்லிடுவான். ஐயோ புக்கோட பாதி ஹாஃப பாருங்க, இது வந்து சாஃப்ட்வேர் அப்டேட்ஸ் அப்கிரேட்ஸ்லாம் இருக்கும். நம்ம மீனாச்சான் கூட சூப்பர் மீனாச்சானா மாறலாம் தெரியுமா, செவன்டி பாயிண்ட்ஸா அப்படிங்கிற மாதிரி அவன் பாப்பான். உடனே மீனா அவனை ஃபுல்லாக தள்ளி விட்டுட்டு அந்த புக்கை வாங்கிட்டு என்னோட இன்டர்னல் பர்ஃபார்மன்ஸ் கூட அதிகமாயிரும் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லும். அதே நேரம் என்னால் நூறு மீட்டர் அண்டர் வாட்டருக்குள்ளே கூட மூழ்க முடியும் அப்படின்னோடனே அப்போ மீனாச்சான் வந்து கொஞ்சம் சாஃப்டாக ஸ்குஷியாக எமோஷன்ஸ்லாம் காட்டுற மாதிரி இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும், ஆனாலும் என்னால் இதெல்லாம் ஒத்துக்க முடியாது மீனா அப்படிங்கிற மாதிரி இந்த புக்கை கொடுத்துடுவான். நீ வேணான்னு சொல்கிற அப்படின்னு மீனாச்சான் பக்கத்தில் வந்து கேட்கும். அதாவது என்கிட்ட காசு இல்லை, அது ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்குது, அதே நேரம் என்னால் எமோஷ்னலாகவும் அக்செப்ட் பண்ணிக்க முடியாது அப்படின்னோடனே நான் வேணா ஒரு ரீசன் சொல்லட்டுமா அப்படின்னு சூப்பர் மீனா கேட்கும். அதாவது என்னோட மாஸ்டர் ரிகிதா இருக்கார்ல, அவர் வந்து யாரு கூடயுமே ஒழுங்கா பேசுறதில்ல, ரோபோட்டு கேட்ஸை தவிர வேற எதுக்குமே அவருக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டுறதில்ல, கேட்ஸுக்குன்னு தனியா அவரோட பாக்கெட் மணியில ஒரு வீடே கட்டி வச்சிருக்காரு, அது கூட விளையாடுறாரு. சின்ன பசங்க கூட விளையாண்டதே இல்ல. அதை விட என் கூட நல்லா பேசுவாரு தான், ஆனா நான் மனுஷி இல்லைல்ல, அவங்க அப்பா அம்மா கூடவே இருக்கிறது இல்ல, எப்ப பாரு என் கூட இருக்கிற மாதிரி இருக்கு, அதனால அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இவன் வந்து நீ இன்னும் ரீசன் சொல்லவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி கேட்பான். அதுவா, அது அன்னைக்கு நம்ம பீச்சுக்கு போனோம்ல, அப்ப ஜாலியா விளையாண்டோம்ல, அந்த வீடியோவா அவங்க அம்மா கிட்ட காட்டினா மட்டும் போதும் அப்படின்னு சொன்னோன்னே அதெல்லாம் சரிதான், ஆனாலும் இது எக்ஸ்பென்சிவா இருக்கிறத என்னால ஏத்துக்க முடியாதே. அது பிரச்சனை இல்ல, ரிகிதா சாமா பயங்கர ரிச்சு, அவங்க உங்களுக்கு கேண்டி கொடுக்குற மாதிரி காசை கொடுத்துடுவாங்க அப்படின்னோடனே ஆனாலும் பரவாயில்ல என்னால இதை ஏத்துக்க முடியாது, நான் வந்து ரொம்ப வருஷம் ஆகும் இதெல்லாம் சேர்த்து வாங்குறதுக்கு, நான் வந்து நம்ம மீனாச்சான் கிட்ட சொல்லி புரிய வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். மீனாச்சான் வந்து எனக்கு புரியுதுன்னு சொல்லி அந்த புக்கை வாங்கி ரெண்டா பிரிச்சுட்டு இந்த ஃபர்ஸ்ட் பாதியை நீ வச்சுக்கோ, இன்னொரு பாதியை நான் வச்சுக்கிறேன், இதை ஏன் இப்படி பண்ற மீனா அப்படின்னு கேட்டோன்னே ஒய்ஃபா இருந்தா அசட்ல பாதி பாதி வச்சுக்கணுமா, இது உன்னோட ஷேர் இது என்னோட ஷேர், அப்ப எனக்கு ரைட்ஸ் இல்லையா, நான் உன்னோட ஒய்ஃப் இல்லையா அப்படின்னு கேட்டோன்னே புரியுது புரியுது, உனக்கு என்ன பிடிக்குதோ அதை பாத்துக்கோ அப்படின்னு சொன்னோன்னே சூப்பர் மீனா எந்திரிச்சு ஹோய் அப்படின்னு குதிச்சுக்கிட்டே பின்னாடி எதையோ மிதிச்சிடும். நான் தெரியாம மிதிச்சேன் எதையோ அப்படின்னோடனே என்னது அது அப்படின்னு அவன் கேட்பான். இதுவா, இதுதான் உண்மையான கிஃப்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற எல்லா இதையும் ஒட்டிட்டு ஹாப்பி பர்த்டே, அதாவது உன்னோட பர்த்டே அன்னைக்கு உனக்கு சர்ப்ரைஸ் ஒழுங்கா போகலையாமே, அதனால தான் நானே எடுத்துட்டு வந்தேன்னு. அப்ப அவன் யோசிச்சு பாப்பான். அன்னைக்கு என்ன நடக்கும்னா டக்குன்னு வந்து அவன் வீட்டுக்குள்ள வந்தோன்னே மீனாவோட தலை உருண்டுகிட்டு இருக்கும், கை கால்லாம் தனித்தனியா கிடக்கும். உடனே அவன் வந்து என்ன சொல்லுவானா, சர்ப்ரைஸ் ஆயிட்டியா, பர்த்டே அன்னைக்கு இப்படிதான் சர்ப்ரைஸ் பண்ணணும்னு சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி அது சொன்னோன்னா அவன் பயங்கரமா பயந்துருவான். நான் அன்னைக்கு பயங்கரமா சர்ப்ரைஸ் ஆயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கும்போது மீனா உடனே இது என்னது அப்படின்னு கேட்கும். அது பார்ட்டி பாப்பர்ஸ் இப்படி கீழே அழுத்தினோன்னே டப்புன்னு வெடிக்கும் அப்படின்னோடனே டப்புன்னு வெடிச்சிடுமா, தொப்புன்னு கீழே விழுந்துரும் மீனா. என்னாச்சு என்னாச்சு மீனாச்சானுக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது ஒன்றும் பிரச்சனை இல்லை, சர்ப்ரைஸ்னால அவ கொஞ்சம் பயந்துட்டா, அது இன்டர்னல் டேமேஜ்லாம் எதுவும் இல்லை, அறுபது செகண்ட்ஸ்ல கண்டிப்பா ரெக்கவர் ஆயிடுவா அப்படின்னோடனே என்னை மன்னிச்சிடுங்க, நான் தான் இந்த மாதிரி பண்ணிட்டேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு மீனா ரெக்கவர் ஆனாலே போதும் அப்படின்னு அவளை கட்டி பிடிச்சுக்குவான். இது உடனே அதை பார்த்து பயங்கரமா சந்தோஷப்படும். ஏன்னா உள்ள சேர்த்துக்கது thanks அப்படின்னு சொல்லிட்டு அது வீட்டுக்கு நடந்து போயிட்டு இருக்கும். அப்ப வந்துட்டு மீனா அந்த கையிலேயே வச்சிருக்கும் அந்த இதவே. உடனே அவன் நம்ம வீட்டுக்கு போயிட்டு முடிவு பண்ணிட்டு எதை வேணாலும் ஆர்டர் பண்ணலாம் மீனா அப்படின்னோடனே அதெல்லாம் இல்லை, நீ தானே சொன்ன உனக்கு எது பிடிச்சிருக்கோ ஆர்டர் பண்ணுன்னு, அதனால நான் முன்னாடியே ஆன்லைன்ல ஆர்டர் போய் போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லும். அதுக்குள்ளையா அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லுவான். அடுத்து சூப்பர் மீனா நடந்து போகும்போது ரிகிதோசாமா வழியில தான் நிப்பானா. உடனே ரிகிதோசாமா என்ன பாக்குறதுக்கு தான் வந்தியா, நான் தான் சொன்னேன்ல நான் பத்திரமா வந்துருவேன்னு அப்படின்னோடனே அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் சும்மா நடந்து வரணும்னு நினைச்சேன் அவ்வளோதான் அப்படின்னு அவன் சொல்லுவான். நான் எங்க வேணாலும் நடந்து போகலாம் அப்படின்னு சொன்னோன்னா அவன் சிரிச்சுட்டு அவன் கூடவே நடந்து போவான். அடுத்தே நம்ம மீனாட்சி தக்குமாவையும் காட்டுவாங்க.
மீனா நீ என்ன ஆர்டர் பண்ண, டீலக்ஸ் ஆப்ஷன் செட்டா அப்படின்னு அவன் கேட்டோன்னே, இந்த மாதிரி நான் அன்னைக்கு சர்ப்ரைஸ் பண்ணது தான் தப்பாக போயிடுச்சு, ஆனால் இன்னைக்கு சர்ப்ரைஸ் நான் கொஞ்சம் நல்லா பண்ணணும், அதனால இதை கொஞ்சம் நான் சீக்கிரட்டாகவே வச்சுக்கட்டுமா அப்படின்னோடனே, சரி சரி நீ அப்புறமா சொல்லு அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லுவான். சூப்பர் மீனா நடந்து போகும்போது தக்குமா சாமாவும் மீனாச்சானும் எவ்வளோ க்ளோஸாக இருக்காங்க தெரியுமா, பார்க்கவே சூப்பராக இருக்கு, அதுவும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னோன்னே, நீ அவங்கள பார்த்து பொறாமப்படுறியா அப்படின்னு கேட்டோன்னே, ஆமா ஃபேமிலியா இருந்தா நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொன்னோன்னே அவன் அவ கையை விட்டுட்டு, அது வந்து நீ எனக்கு அது வந்து எனக்கு ஒன்றும் இல்லை, நீ மேரேஜ் ஆகி தான் இதெல்லாம் இப்படி இருக்கணும்னு அவசியம் இல்லை, வா நம்ம போகலாம் அப்படிங்கிற மாதிரி அவன் அந்த பக்கம் ஓடி போயிடுவான். சரி சரி அப்படின்னு அவளும் அவன் பின்னாடியே ஓட ஆரம்பிச்சிருவான். தக்குமா சாப்பிட்டுட்டு இருக்கும்போது மீனா வந்து எனக்கு ஒரு இமெயில் வந்துருச்சு மேனுஃபேக்சரர்கிட்ட இருந்து, இந்த வாரத்துல வந்து என்னை கலெக்ட் பண்ணிக்குவாங்களா, அப்கிரேட் பண்ணி வரதுக்கு ரெண்டு வாரம் ஆயிடும் அப்படின்னோடனே எல்லாத்துக்கும் ஊ ஊ சொல்லிட்டே இருப்பான். எனக்கு சாப்பாடு கூட பிடிக்கவே இல்லை, தூக்கமே வரமாட்டேங்குது, மீனா வந்து என் பக்கத்துல ரொம்ப சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கிற மாதிரி பார்க்கறதுக்கு சந்தோஷமா தான் இருக்கு, ஆனாலும் என்னால ஏத்துக்க முடியல, அழுகழுகையா வருது அப்படிங்கிற மாதிரி எந்திரிச்சு அழுதுகிட்டு இருப்பான். மீனா உடனே என்னாச்சு அப்படின்னோடனே, இல்ல அவளுக்கு வந்து குஷி ஆகிறது பிடிச்சிருந்துச்சுன்னா அவ அந்த மாதிரியே மாறட்டும், அவளுக்கு நம்மளும் ஒரு சான்ஸ் கொடுக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு அவன் கண்ணும் கை எல்லாத்தையும் தொட்டு தொட்டு பார்த்துட்டு இருப்பான். என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி அவளை தடவி பார்த்துட்டு அவளை நல்லா இறுக்கமா கட்டி பிடிச்சிட்டு படுத்துக்குவான். மீனாவும் அவனை திருப்பி கட்டி பிடிக்கும். பார்த்தா பயங்கரமா அமுக்கி விடும். இவன் உடனே வலிக்குது மீனா அப்படின்னு சொல்லுவான். சாரி சாரி அப்படின்னு சொல்லிடும். இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. அடுத்த எபிசோட்ல சந்திக்கலாம். அது வரைக்கும் ஆரா ஆரா சயோனாரா.